captain vijayakanth, அதாவது இவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம கேப்டன் vijayakanth அப்படின்னாவே தயாரிப்பாளர் சங்கம் சரி, இயக்குநர் சங்கம் சரி, கிட்டத்தட்ட ஒரு பயம் கலந்த மரியாதை வரும். ஏன்னா நடிகர் சங்க தலைவராக நம்ம கேப்டன் vijayakanth தான் இருந்தார். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவர் பார்த்தீங்கன்னா யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கிறத வந்து எடுத்து பார்த்து அவங்களுக்கு வந்து நீதி வழங்குவார். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா மூன்று சங்கத்திலையும் கேப்டன் vijayakanthுக்கு அளவு கடந்த மரியாதை. அது மட்டும் கிடையாது, எத்தனையோ நடிகர்கள், அது ஹீரோக்களாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன கேரக்டரில் பண்ண ஜூனியர் ஆர்டிஸ்ட் முதல் கொண்டு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து உதவி செஞ்சவர். ஸோ அப்படிப்பட்ட கேப்டன் vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா திரையுலகத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாரோ, எத்தனையோ நண்பர்கள் கிடைச்சாங்களோ, கிட்டத்தட்ட அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசியல் வருகைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படி கிடைக்கும்னு எதிர்பார்த்தாரு. ஆனால் திரையுலகம் அவரை வந்து பெருசாக கண்டுக்கலை அப்படிங்கிறதா உண்மை. அதற்கு காரணம் ஆளுங்கட்சிக்கு பயந்துக்கிட்டு அவங்க வந்து அப்படியே ஒதுக்கிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட கேப்டன் vijayakanthை இந்த திரையுலகம் மறந்தாலும் கேப்டன் அவர்கள் எத்தனையோ பொதுமக்களுக்கு வந்து நல்லது செஞ்சிருக்கார், உதவி செஞ்சிருக்கார். அவங்க யாருமே மறக்கலை அப்படிங்கிறதுக்கான உதாரணமாக இப்போ வந்து சென்னை கோயம்பேட்டில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு. நமக்கே தெரியும், கோயம்பேட்டில் உள்ள அவருடைய கட்சி ஆஃபீஸ்க்கு முன்னாடி தான் அவருடைய வந்து சமாதியை வச்சுருக்காங்க. ஸோ அவரோட உடல் அங்கே தான் வந்து அடக்கம் செய்யப்பட்டது. ஸோ அந்த சமாதி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோயிலாக உருவெடுத்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா பொதுமக்கள் சமாதியை பார்க்க வந்தவங்க தேங்காய் உடைக்கிறதாகட்டும், கற்பூரம் காட்டுறதாகட்டும், இப்படி ஒரு கோயிலுக்கு வந்தால் என்ன மாதிரியான பிஹேவ் பண்ணாங்களோ அதே மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது கேப்டன் vijayakanthை அவங்க கடவுளாகவே வழிபட ஆரம்பிச்சாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற எந்த நடிகர்களுக்கும் கிடைக்காத ஒரு இது. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சி கலைஞர் கேப்டன் vijayakanthுக்கு மட்டுமே அந்த அன்பை நம்ம தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் சிறப்பான விஷயம்.